பைய எல்லாருமே கை இருந்தோம் ஊனோ அத கண்டிருக்கேன் நானும் நீங்க யாரை பார்த்து ஊனம் சொல்றீங்கோ கடன் கொடுத்தவன் எதிர வந்தா கடன் பட்டவன் ஊம இத கண்டிருக்கோம் நாம எங்க வாயில்லாத ஜீவன்கள்ல வெயிறீங்கோ காட்சி இங்கு நல்லாலே கண்ணு கூட வேணாங்கோ வாய் வாய்மின் இருக்கையிலே வாயும் கூட வேணாங்கோ என்னட ஊனம் தான் வேணும் அந்த ஞானம் வர வேணும் மனசு மாற வேணும் ஊனம் இங்கே ஊனம் யாருங்கோ உடம்பில் உள்ள குறைகள் எல்லாம் ஊனம் இல்லிங்கோ ஊன ஊன ஊனம் இங்கே ஊனம் யாருங்கோ உடம்பில் உள்ள குறைகள் எல்லாம் ஊனம் இல்லிங்கோ